வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர். யோபு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். ஆம், மனம் திரும்பினால் நான் மறுபடியும் கட்டப்படுவேன். இதைத்தான் இந்த வசனம் அழகாய் நமக்கு உணர்த்துகின்றது. கர்த்தரின் தாசனாகிய யோபு தன் சோதனையின் காலங்களில் பாடு அனுபவித்துக் கொண்டிருந்த பொழுது யோபுவின் நண்பனாகிய எலிப்பாஸ் யோபுவிடம் சொன்ன வார்த்தை இது. யோபுவை புரிந்து கொள்ளாமல் எலிப்பாஸ் சொன்ன வார்த்தை இது. இந்த வார்த்தை யோபுவிற்கு பொருத்தமான வார்த்தை நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் மனம் திரும்புகின்ற அளவிற்கு அவர் பாவம் செய்திருக்கவில்லை. ஆனால் இந்த வார்த்தையில் உள்ள நம்பிக்கையும் கருத்தும் உண்மை. ஒருவன் பாவம் செய்து ஆண்டவரிடத்திலே மறுபடியும் வருகின்ற பொழுது அவனுடைய பாவங்கள் மாத்திரம் மன்னிக்கப்படுவதில்லை, அவனுடைய வாழ்க்கையும் முழுமையாக ஆண்டவரால் கட்டப்படுகின்றது, உயர்த்தப்படுகிறது என்பதுதான் உண்மை. ஆண்டவரிடத்தில் நான் திரும்பி மனம் திரும்பி, அதாவது என் பாவங்களையெல்லாம் அறிக்கையிட்டு உணர்ந்து, ஆண்டவரே என்னை மன்னியும், எனக்கு வாழ்வை தாரும் என்று சொல்லி வருகின்ற பொழுது அவர் முழுமையாக நம்முடைய வாழ்க்கையை பொறுப்படுத்திக் கொள்ளுகின்றார். வேதத்திலிருந்து சில உதாரணங்களை காண்பிக்கின்றேன். முதலாவது இளைய குமாரன். நமக்கு நன்றாய் தெரிந்த உவமை. தகப்பனை விட்டு தூரமானான், பாவம் செய்தான், வருந்தினான், திரும்ப வந்தான், மன்னிக்கப்பட்டான், மறு வாழ்க்கையை பெற்றுக்கொண்டான். ஆம், அவன் வாழ்க்கை தகப்பனால் மறுபடியும் கட்டப்பட்டது. காரணம், அவன் மீண்டும் தகப்பனிடத்திலே வந்து சேர்ந்தான். அன்பானவர்களே, மனம் திரும்பி ஆண்டவரிடத்திலே வருகின்ற பொழுது இழந்தவைகளையும் ஆண்டவர் மீட்டு தருகின்றார். இரண்டாவது பேதுரு. நமக்கு நன்றாய் தெரியும். இயேசுவை மறுதலித்தார். இந்த பாவத்திற்காக மனம் கசந்து அழுதார். இயேசு அவரை உணர்த்தின பொழுது ஒத்துக்கொண்டார். தொடர்ந்து பொறுப்புகள் கொடுக்கப்பட்டது, ஊழியம் கட்டப்பட்டது.
மூன்றாவது சபை. நெகேமியா எஸ்ரா நாட்களில் நெகேமியா இடிந்து போன அலங்கத்தை மாத்திரம் கட்டவில்லை, யூத மக்களின் இடிந்து போயிருந்த ஆவிக்குரிய வாழ்க்கையையும் கட்டினார். நெகேமியாவும் எஸ்ராவும் ஆண்டவருடைய வார்த்தைகளை மக்களுக்கு கொடுத்தார்கள், உணர்த்தினார்கள். ஜனங்கள் மூன்று மணி நேரம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டார்கள். மூன்று மணி நேரம் பாவ அறிக்கை செய்தார்கள், அழுதார்கள். சபை உயிர்ப்பிக்கப்பட்டது, கட்டப்பட்டது, எழுப்புதல் அங்கே காணப்பட்டது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்று சொல்லி சபையினர் ஆவியில் உற்சாகமானார்கள். ஆம், அன்பானவர்களே, ஆண்டவரிடத்திலே நாம் திரும்புகின்ற பொழுது நம் தனிப்பட்ட வாழ்க்கையை, ஊழியங்களை மற்றும் சபையை ஆண்டவர் கட்டுகிறார். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதே இல்லை. ஒருவேளை இந்த நேரத்திலே நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையிலே இருந்தாலும் ஆண்டவரை நம்பி உணர்ந்து அவரிடத்திலே வந்து சரணடைகின்ற பொழுது உங்கள் வாழ்க்கையை, இடிந்து போன எல்லா நிலைமைகளையும், உங்கள் வியாபாரங்களை, உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலங்களை, ஏன் உங்கள் ஊழியங்களையும் கூட ஆண்டவர் கட்டுவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Audio Jungle.